Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் வேர்க்கடலை, ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் வெல்லம் நான் உடச்சி வச்சுருக்கேன். மூணு டீஸ்பூன் எள், கருப்பு எள் இருக்குது எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் வெள்ளை எள் இருந்தால் ஓகே. நாலு ஏலக்காய், முந்திரி பருப்பு பத்து, பாதாம் பருப்பு பத்து. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரு கால் டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க போதும். நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கருக விட்டுறாதீங்க, கருக விட்டால் நல்லா இருக்காது உருண்டைக்கு. நம்ம இன்றைக்கி வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வச்சு தான் ஒரு உருண்டை செய்ய போகிறோம். ஆரோக்கியமான உருண்டை. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கருக விட்டுறாதீங்க. நெய்யில் வறுத்தா உருண்டை வாசனையாக இருக்கும். அதனால தான் நம்ம நெய்யில் வறுக்கிறோம். கருக விடாமல் வருங்க. நம்ம இப்போ வேர்க்கடலையும் எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ வந்து பொட்டுக்கடலையில் வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க, உருண்டை நல்லா இருக்காது. நம்ம இன்றைக்கி பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் வச்சு தான் நம்ம உருண்டை செய்ய போகிறோம். சத்தான உருண்டை குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நமக்கு பொட்டுக்கடலை பொன்னிறமாக வறுத்தாச்சு. நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பொட்டுக்கடலையை பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து பாதாம் பருப்பு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இப்படி செஞ்சு கொடுங்க.
விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நமக்கு ரெண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம எள்ளு வச்சுருந்தோம்ல, அந்த எள்ளையும் நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெள்ளை எள்ளு இல்லை, அதனால் நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம தாத்தா காலத்தில் பாட்டி காலத்துலலாம் இப்படி செஞ்சு அடிக்கடி சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிறவங்க யாருமே இப்படி செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. எங்கள் எள்ளும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸ் ஜார் எடுத்தாச்சு. நம்ம இப்போ ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கோங்க, உடச்ச வெல்லம். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், பாருங்கள், இப்படி தான் அரைக்கணும். நம்ம இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அப்படி கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு முறை நீங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உருண்டை பிடிச்சாச்சு. பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்க, நமக்கு வேர்க்கடலை பொட்டுக்கடலை வச்சு உருண்டை செஞ்சாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். பாருங்கள், உருண்டை பிடிச்சும் சாப்பிட்லாம், இப்படி பொடியாகவும் சாப்பிட்லாம். இப்படி ஒரு ஸ்பூன் போட்டு இப்படி ஒரு கிண்ணம் வச்சு பாருங்க, இப்படி கூட நம்ம சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்ததுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். சின்ன குழந்தைகள் இருந்தால் இப்படி கொஞ்சமாக ஒரு கிண்ணம் எடுத்து இப்படி போட்டு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு டிவி பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவல்.